போடு போடு போடு, எல்லாத்தையும் எடு.
இத்தனை போட போட்டா நான் அடிக்கிறேன்.
நீ வெட்டி குதியில.
ரெண்டாவது ரெண்டு முடிச்சிட்டேன்.
ஆ பாரு, அவ பாரு, நான் சொன்னா நடக்கும். அங்கே பாரு, பிடிச்சான் பாரு நண்டை. போடுறா போடுறா.
இது
இதோ இதில் பாரு, இதோ இதோ நொர அடிச்சுக்கு பாரு. ஏ யாரா எடுத்துருவாங்கடா. இல்லையாடா? ஏய் நன்றி நன்றா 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 நன்றா. கையை இவன் தெண்டை கம்யூனிட்டி ராகுல்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா எப்படி போடு, நண்டு தூக்கி போடு, நண்டு போடு போடு, நண்டை போடு, நண்டை போடு, நண்டை போடு, நண்டை போடு.
ரெண்டு போடு, காட்டு காட்டுடா நண்டை போடு.
கீழே கொட்டுறாத போ. நண்பர்களே வணக்கம். இப்போ வந்து நண்டு பிடிச்சிட்டு இருக்கிறோம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா செம மழை. அதனால் அப்படியே மக்களை வச்சுட்டு நண்டு பிடிச்சிட்டு, நண்டு பிடிக்கல ஒரு வித்தை இருக்குது அப்படின்னா, தண்ணி நண்டு இருக்குது அப்படின்னா அந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நுர அடிச்சிருக்கும். ஸோ அப்படி பிடிச்சி இப்போ 4 3 நண்டு பிடிச்சிருக்குறோம். டேய் கொட்டி விடாத. ஆ ஆ ஆ நண்டு இருக்கு, நண்டு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நுர அடிச்சு தான் நண்டு இருக்கும். வரேன். ஆதிகேசவன் கையை எவ்வளோ தூரம் உள்ள விட்டுருக்கா பாருங்க. ஆதிகேசவன் மூஞ்ச காட்டுங்க.
இந்தாடா நண்டை.
கோழி எடுத்துருவோம். சூப்பர் நண்டு. எல்லாம் கல் நண்டுரா. ஆள் தான் சின்னதாக இருக்கு. நண்டு பற்றி அம்மா இதாக இருக்கு. சூப்பர் நண்டு கொண்டு பழைய நண்டு தான்.
நண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ போடு போடு போடு. வளராது இதெல்லாம், அவ்வளோதான் வளரும். போடு போடு. 10 நண்டு பிடிக்கிறோம். ம் மயிரை ஆ
நல்லா
இந்த பையில போடு, பையில போடு. கொட்டி விடாதீங்கடா. ஏய் பாப்பா, நீ ஏதாவது நண்டை பார்த்து வாங்கி வச்சுக்க, வேற ஆள் மாற்றி வாங்கி வை. ஏ இங்கே வா. நுர அடிச்சுக்கிறத மட்டும் விடுங்க கையை பிடிங்க.
என்னடா இது?
நண்டு பிடிங்க. 1 2 3. ராகுல நண்டு இருக்கு, நண்டு இருக்கு. ராகுல் நீ நண்டு எடுக்க மாட்டாங்களே, உன்னை செருப்பால் அடி போகிறாங்களே.
நண்டு
போ போ, நண்டு கீழே கொட்டுறாத, கீழே கொட்டுறாத. அங்கே போய் போ போ. நண்டு வாங்க, நண்டு வாங்க, நண்டு அங்கே போகிற, அங்கே போகிற. அண்ணன் வாங்கிட்டு பாரு. ஆ போடு. இதெல்லாம் இந்த நண்டுலாம் முத்துன நண்டு தான். இந்த அந்த வளரும் வளர்க்கலாம்.
இல்ல இல்ல அப்பா இல்ல பாடிக்கால பண்ணி
நம்மளே பாருங்க நாட்டு நண்டு. போடு போடு போடு, எல்லாத்தையும் போடு போடு. குஞ்சு நஞ்சு எல்லாத்தையும் போடு. ஏ ஏறி வருதுடா, ஏறி வருதுடா.
லக்கியை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இதை பிடிச்சிக்க, இதை பத்திரம் போய் கையில் வச்சுக்க. ஏறாமா, ஏய் கொட்டிடாம வச்சுக்கணும்.
சரி ஓகே, நம்ம லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் போய் பார்ப்போம். இதோட உடம்புக்குள்ள எங்க
பாரு நண்டு வருது, நண்டு வருது, வாங்க வாங்க வாங்க, தூக்கி போடு, பிடிச்ச
அடியில இருக்கும்ல வேர், அந்த வேர்லாம் இங்க இருக்கு. இது என்ன இடம் தெரியலையே.
போடு.
சரி இது போய் பார்த்துட்டு வரேன். இந்த இடத்த விடக்கூடாது.
நான் புடிச்சதாண்டா கிட்டுவாடா.
பர்சனல் லைனு போல சின்னதா இருக்கு, அது மரத்துலயே இருக்கு. இது என்னது?
Video video video.
புடிச்சதுல எப்படி நண்டு
அங்கே போற நண்டை போடுறா போடுறா போடுறா. நீங்கள் நண்டு பெரிய போடுறா போடுறா
எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்?
போடுறா போறா. தண்ணியில் போகாத சின்ன பிள்ளை, சின்ன பொண்ணு தண்ணியில் போகாத. அப்போ பிடிச்சிட்டான் போகிற நண்டு அது இல்லையா?
நடு கண்ணுக்கு இறக்க மாட்டேங்குது.
தவிர அதில் நல்லா பெரிய நண்டு இருக்குது அந்த அதில் போ. ஆளே அதை ஆதியை பிடிக்க சொல்லு.
பெரிய நண்டுக்கெல்லாம் இது கிளவுஸ் வேணும்.
என்ன எரிஞ்சுக்கிட்டு இருக்கு? அவ்வளவுதான், அது போய் சேர்ந்துருச்சு போல. அங்க பாருங்க, எரிஞ்சு கருக்கிட்டே பேட்டு தனியா வந்து
என்ன விட்டு வந்துட்டா? இல்லை ஆதி நீ பிடி, அது நல்லா நண்டு இருக்கும். ஆதி பிடிச்சிக்குவோம்.
பண்ண போறோம். இங்க பாருங்க,
பிடி, அதில் பிடி, அதில் பிடி ஆதி.
எதுக்குடா அதை போட்டு தள்ளுற இப்ப?
ஏ அதில் நண்டு நல்ல பெரிய நண்டுடா. ஒரு நண்டா இருந்தாலும் நான் சமைச்சா நண்டுடா. இல்லை எங்கே போய் க்ளோஸ் இருக்குது? போட்டியை விட்டு ஈடா க்ளோஸு மசுரு.
கண்ணுக்குள்ள போனா நம்ம லக்கி இருக்குமோ? ஆனா கண்டிப்பா இங்கதான் எங்கேயோ நம்ம லக்கி அது மறைச்சு வச்சிருக்கு.
என்னது நான்லாம் பிடிச்சது இல்லையா?
ஏதோ ஒண்ணு தெரியுது.
தவிர அங்கே பாரு நுர அடிச்சுக்கு பாரு ரெண்டு சந்து. அடே அங்கே பாரு ராகுல், அங்கே பாரு ஆப்போசிட்டில். இதோ பாரு நண்டு, இதோ பாரு நண்டு பாரு. எங்கே எங்கே நண்டு டப்பா எங்கே?
ஏதோ இருக்கு. சரி ஓகே, அப்படியே உள்ள போவோம். இது என்ன வளைஞ்சு வளைஞ்சு போகுது?
பரவாயில்ல பரவாயில்ல, இதை எடுத்து போடு, காலில் எடுத்து போடு. இதோ இருக்கு பாரு, பாரு அவன் பாரு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு தான் கரெக்டாக வேலை செய்கிறா. ஆ போய் அதில் போட்டு பிடி.
இந்தாங்க நண்டு.
அவர் வந்தால் வரட்டும் விட்றா.
அங்கே இரு, பயப்படாத.
நண்டு பிடிச்சாடா?
பிடிக்கிறதுனால நீங்க
எவ்வளவு பெருசு இருக்கு. ஒரு வழியா மேல ஏறி வந்தாச்சு. நீ எப்படி இந்த மூளைக்கு மேல ஏறி வந்த?
கார்த்தினாலும் தங்கச்சினா தங்கச்சி தான், அதெல்லாம் அவனுக்கு. ம்
எனக்கு ஒரு சந்தேகம், அந்த
ஆ ஆ
முக்கியம் வீடியோ எடுக்கலாமா? இதான் மாமா முக்கியம்.
நல்லா உள்ளே விடு நல்லா.
இங்க பாருங்க, பத்த நண்டு
ஆ முடிஞ்ச சரி வா பொண்ணு. இல்லையா?
வேலை செய்யாதனாலதான் இந்த பெரிய
சரி வா போவோம்.
சரி வாங்க அடுத்த வாட்டிக்கு போவோம் வாங்க. போ போ போ.
அங்க அந்த ஒண்ணு அந்த ஒண்ணு.
ஆ அந்த வழிக்கு போமா?
எதுவுமே பண்ணாதனாலதான் சொல்றேன். ஒருவேளை நீ அந்த மூளைக்குள்ள இருக்கிற ஏதோ
ஏய் நண்பர்களுக்கு வணக்கம். ஏய் ஏய் பாப்பா, பெரிய பாப்பா, நண்டை வாங்க. நண்டெல்லாம் மேலே எடுத்துரு. புரி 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 மேலே எடுத்து பாரு.
உயிர் வந்திருக்கும்.
புரி தட்டி விடு, தட்டி விடு.
மட்டும் நினைச்சு பாரு, அந்த சின்னதே சமாளிக்க முடியல.
கீழே போட்டு அடி, கீழே போட்டு அடி. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் உள்ள போகுது. தட்டி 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 விட்றி.
எப்படியோ லக்கிய கஷ்டப்பட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாச்சு. நான்
ஓடுறி ஓடுறி ஓடுறி, அங்கே ஓடுறி, அங்கே ஓடுறி.
சந்தோஷம்தான். அப்படியே உன்னையும் அங்க உள்ள விட்டுட்டு வந்திருந்தா இன்னும்
இதோ பாரு, ஜோ பிடிச்சா.
அவனுக்கு சேஃபா லேண்ட் ஆயிட்டானுங்க. நான் மட்டும் உருண்டு பிறண்டுல லேண்ட் ஆகுறேன்.
நண்டு வேண்டாமாப்பா?
சரி ஓகே, அந்த பெரிய தும் தும் சகரை இப்படியே விடக்கூடாது. அது கதையை முடிச்சாகணும்.
ஐயோ, இதை புடிச்சிட்டு வாங்க மாமா.
நம்ம கிட்ட ராக்கெட் லான்ச்சர் மொத்தமா யூஸ் பண்ணி அந்த கதையை முடிச்சிருவோம்.
அந்த கையில எனக்கு பயமா இருக்கு நண்டு.
அதான் நண்டு, நண்டா இல்லை நம்மளா?
தீபாவளி. ஓகே கேஸ்,
நண்டு கதை படிச்சிருக்கீங்களா? நண்டு வந்து ஒருத்தர் ஏற விடாத. அதான் இப்போ போகலாம்.
லைக் கொடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம சேனலை
அடுத்தது
எங்க எங்க போவோம்? அப்படியே அந்த கொல்லைக்கு போயிட்டு வாங்க.
வாங்க, நம்ம கொல்லைக்கு திரும்புவோம். அங்கே நண்டு பிடிச்சா திட்ட போகிறாங்க யாரும். ஏ
ஒரு நாள் நம்ம ஒரு பெரிய நண்டு பிடிச்சோம்.
ஏ இங்கே பாரு, தட்டி விட்ற, தட்டி விட்ற, உள்ள தட்டி விட்ற, உள்ள தட்டி விட்ற.
ஒரு நாள் இவ்வளவு பெரிய நண்டு பிடிச்சாங்களா?
வா, நம்ம அப்படியே அந்த வயல, அந்த வயல சுற்றி போவாங்க.
இதே போல நாளைக்கு ஆனா பிடிப்பாங்க.
வாடா. இந்த பாரு, அங்கே பாரு, ராகுல் கலக்குறான். இவன் வந்து தெண்டம் ஆகிட்டான்.
யாரு? நான் தான் எவ்வளவு நண்டு பிடிச்சிருக்கேன்.
ஓ இப்படி போ, இந்த வழியில் போ.
இதெல்லாம் இருக்கு பாரு பசங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க, பசங்களை வச்சு நண்டு பிடிக்கிறாங்க. நாய் பாருங்க, ஜாலியாக தண்ணியில் விளையாடுது பாருங்க. காலத்தில் மழை பெய்ய மாட்டுது. தண்ணி வந்தோன்னே அதுக்கு ஒரு சந்தோஷம். விளையாடுது பாருங்க ஜாலியாக. ஹாய். ஓடு ஓடு ஓடு. சூப்பர் நண்டு. இந்த ஆதி கலக்குறான்.
ஐயோ புடிச்சிட்டேன்.
வந்துட்டு பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, நண்டை பாரு, நண்டை பாரு, நண்டை பாரு, நண்டை பாரு. ஏ இங்கே பாரு, ஏ சிம்பா. ஏ
டாமி.
டாமியா? ஓ சிம்பா வந்து அவங்க வீட்டில் உள்ளதா இருக்கா? இந்த பாரு, இந்த பாரு நண்டு நல்லா அல்றான். ஏ நண்டெல்லாம் கீழே கொட்டுறடா, கீழே கொட்டு போகிறான். நண்டு எடுத்து போடுறேன்.
மையர் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு பானை தாண்டா எடுத்து வரணும். கீழே தட்டி விடுத்த. ஏ நீயே தட்டி, நீயே நீயே வச்சுக்கடா, நீயே வச்சுக்கடா.
கையை நல்லா கீறி ரத்தம் வந்துட்டு இருக்கு. இப்படி பிடிச்சி வச்சு வந்த
ஆ இப்படி இப்படி அந்த பக்கம் அந்த அப்படி இப்படி அப்படி இப்படி போ. ஆ இல்லை நண்டு இருக்கு, நண்டு இருக்கு, நண்டு இருக்கு. இல்லை இப்போலாம் விட்றான் என்ன?
நான் ஆதி பிடிச்சிட்டேன்.
இதோ இருக்கான்
அதுலயும் பிடிச்சிட்டான்.
யாரு?
ஆதி ஆதி இதுல பிடிச்சிட்டு இல்லடா. அப்ப இல்லையே அதுல. இல்ல சத்தியமா இல்ல.
ஏ துடுக்குன்னா துடுக்க, ஏ துடுக்குன்னா வாங்கிட்டு வந்துட்டான்டா அவன். நண்டு இருக்கான்னு சொல்லி அவனை பிடிக்க சொல்கிறான்.
அப்பா
ஆ நீ வேணும், நீ ஒரு மாதம் பிடிக்க வேணாம். ஆ அப்படியே விடு, அப்படியே விடு, விடு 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 விடு.
வாங்கப்பா, நண்டு பிடிச்சிட்டு வாங்க வாங்க.
வாங்க அவட்டு. பெரிய நண்டுப்பா உள்ளதுல இதுப்பா, இது கொஞ்சம் பெருசு தான்ப்பா.
எப்படி
ஏ தண்ணியில் தான் தண்ணி. லே லே நீங்கள் ரெண்டு பேரும் மேலே வா பாப்பா, சின்ன மேலே வா. நீங்கள் இப்படி நில்லுங்க ரெண்டு. இங்கே வாடி.
நண்டு இருக்கு, கையை விட
சும்மாதான் நீ நண்டு பிடிக்கிறியா அப்போ மசரு?
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்கிறா?
இங்க பாரு, எடுக்க முடியாதுங்க.
சரி வா பண்ண அடுத்த.
சொல்லுங்கப்பா. என்ன
போட்டியில
என் பேண்ட் போட்டிருக்கேன்டா, எனக்கு என்ன தெரியும். இங்க வாந்த, இந்த வாந்த வாந்த யாருப்பா நண்டு வச்சிருக்கிறது?
போடுங்க போடுங்க போடுங்க. இதெல்லாம் ஹோட்டலே வந்துடும் போலந்த. இந்த இதில் ஒரு நண்டு இருக்குந்த, இதில் ஒரு நண்டு இருக்கு. ஆனால் நீ எடுக்கலாம். அது மேலே மண்ணை லேசாக எடுத்து போகிறேன் இல்லையா? வந்துரு. இங்கா
தரமான நண்டுப்பா.
எடுத்துட்டியா? அங்கே பாரு. போடு போடு போடு.
அதுன்னு அரைச்சி அள்ளிட்டு இருக்கப்போ நண்டையெல்லாம்.
நாங்களாம் அரிச்சல்றோம். அது என்ன இன்னும் உள்ளுக்குள்ளே போனோம்னா மேட்ரே ஆகல. அன்னைக்கு கூட இன்னைக்கு அள்ளிட்டோம்டா. 20 நண்டு இருக்குடா.
இதாங்கப்பா அதாங்கப்பா, தரமான நண்டு.
போடுறா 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 போடுறா. ஏ நான் இவன் ராகுல் சூப்பராக. ராகுல் இதில் இருக்கா? ராகுல் இதில் இருக்கு பாரு. ராகுல் இந்த ஹோட்டலில் இருக்கு.
போ மொக்கங்க பாரு. ஏய்
அவர் ராகுல் இப்போ நண்டு மேலே இருக்கிறாள். போடுறாள் போடுறாள்.
ஏய், ஒரு புடி. சித்தப்பா, உள்ள நண்டு உள்ள இங்க பாருங்க எவ்வளவு ஆழம்னு.
ஆ நண்டு இல்லை, ஒரு புண்டு இல்லைங்கிறியா?
ஏய் நண்டுடா, ஏன் கிளவுஸ் கொண்டாங்கடா. ஏய் பெரிய நண்டுடா, கிளவுஸ் கொண்டாங்கடா.
எங்கடா க்ளோஸு?
ஓகே
இதோ கணக்கு போகிற க்ளோஸ் எடுத்துரும். ஒரு ஆள் ஓடு ஓடு ஓ கணக்கு போய் சாது சாது எடுத்துரும்.
அவ்வளவு பெரிய நண்டடா இருக்குதுல. பெருசு பெருசா இருக்கும்ல இவ்வளவு இதுல நண்டெல்லாம் எனக்கு கால் எவ்வளவு பெருசுன்னு தெரியுமா? உரசிட்டு வந்துச்சு என் கையில. சின்ன சின்னதா போகுதுல, பெருசு பெருசா போகுதுடா. இந்தாங்கப்பா நண்டு அடிச்சிட்டு போ, நண்டு அடிச்சிட்டு போ, வாங்கப்பா.
அது என்ன?
ஐயோ இவ்வளவு பெரிய நண்டு.
என்னாச்சு?
சின்ன நண்டை பார்த்துட்டு தாண்டா பெரிய நண்டு. இது நண்டு நண்டு. வாங்கப்பா நண்டு அடிச்சிட்டு போறது பெரிய நண்டுப்பா.
சரி,
புடிப்பா புடிப்பா. இன்னைக்கு நிறைய புடிச்சிட்டோங்க. எவ்வளவு இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சாலுவோம். ஆமா, அதுக்காக தான்டா நம்ம காவலுக்கு வந்திருக்கிற பர்றாடி.
ஒரு 25 நண்டு இருக்கும்.
பெரிய இருக்கு.
பெரிய நண்டுலாம் இருக்கா?
இருக்குடா, கையை விட்டு பிடிக்க முடியலடா.
இந்த அப்படி கொஞ்ச நேரம் போட்டு பையன் அப்படியே கையெல்லாம் வலிக்குது. போடு நண்டை போடு.
கிளவுஸ் எடுத்துட்டு வா கார்த்திகா, எங்கேயோ வச்சுட்டாங்க.
ஏ நண்டு பிடிச்சிருக்காங்க பரவாயில்லையா, அவ்வளோ நண்டு.
வச்சுட்டியா? எங்க இருக்கு?
டேய் நம்ம இத்தனை பேர் நண்டு பிடிக்கணும்னு வந்தோம், ஆனால் பேக் எடுத்தோன்னு யாருக்கு தோணுச்சு? உள்ள தள்ளி விடு, உள்ள தள்ளி விடு, தள்ளி விடு.
கார்த்தியா கார்த்திகா நமக்கு நிறைய நண்டு.
கார்த்திகை மட்டும் தான் தோணுது. ஆ சூடாக இருக்கா? கொண்டா.
அந்த பக்கத்துல போக வேண்டியதுதான். அப்படியே ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு வந்துட்டேன். இங்க ஒரு லிவர் இருக்கு, அதை பிடிச்சி இழுத்ததையும் அவ்வளவுதான். அங்க பாத்தீங்களா ரெண்டு தூண் வந்துருச்சுல்ல.
அப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, என்னை துரத்துறானுங்கப்பா அவனுங்க.
இதோ இருக்கு பாரு மாப்பிள்ள, இதோ இருக்கு பாரு, அது இருக்கு பாரு ஓட்டை.
அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, என்னை துரத்திட்டு இருக்கானுங்கப்பா அவனுங்க.
கவலைப்படாதம்மா, அப்பா வந்துட்டு தான் இருக்கேன்.
அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, அவனுங்க கிட்ட வந்துட்டானுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
இதை கொண்டு நம்மளாம் செய்யக்கூடாது, முல்லா ஆத்தாட்ட கூட செய்ய சொல்கிறோம்.
உள்ளே பாபு.
வந்துட்டு வந்து நண்டு நண்டு இருக்கு பாரா, அங்கே பாரா,
ஆமா ரெண்டு தரமா இருக்கு.
அங்கே பாரு, அவன் நண்டு பார்த்துட்டா பாரு, அங்கே பாரு.
ராகுல் இவ்வளவு பெரிய கழிவு இவ்வளவு ஓட்டம்லடா பெரிய.
என்னடா எடுக்கிற வைக்கிற எடுக்கிற வைக்கிற முட்டா குதி.
இந்த வாங்கிடா.
பிடிச்சி போடு, பிடிச்சி போடு, கையை சேர்த்து புடி, அப்படியே அமுக்கி புடி, அமுக்கி புடி, அமுக்கி அமுக்கி புடி.
வாங்கிடா. இதா வாங்கிக்கூடா மொட்டை பையா. மேடம் இப்போ உங்களுக்கு ஓகேவா?
ரொம்ப thank you sir, நீங்க மட்டும் வரலன்னா அவனுங்க எனக்கு கொண்டையா போட்டிருப்பானுங்க.
மேடம் வாங்க மேடம், ஓடி போயிடலாம். திருப்பி அவனுங்க எந்திரிக்க வாய்ப்பு இருக்கு.
எங்கடி பிடிச்சிட்டியா இல்லையாடி?
சார் என்னால் ஓட முடியாது சார், எனக்கு வேற காலை.
மேலே ஒரு இது பறிச்சு போட்டுரி.
மேடம் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் எம்எல்ல இருந்து
ஏய் இது மேலே அதுமாரி பூண்டு பறிச்சு மேலே போடு, நண்டு மேலே போடு, நண்டு மேலே போட்டு, நிறைய போட்டு, நிறைய போட்டு, அது மாதிரி போடு.
ஓகேவா?
இன்னொரு இது பறிச்சுடு, அது மாதிரி
தப்பு கணக்கு போடாதீங்க. நான் ஒரு பாகுபலி. இப்போ உங்களை தூக்கிட்டு எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாருங்க.
வச்சு விடு, அவ்வளோதான். வச்சு விடு,
Thanks sir என்னை காப்பாத்துனதுக்கு.
அப்படியே வச்சு உள்ள வச்சு விடு, வச்சு
வாங்க மேடம், இப்போ உங்களை ஓரமா கூட்டி போய் விடுறேன்.
போ, உள்ளே போ.
போட்டோ அப்படியே தான் இருக்கு.
போட்டா வந்துட்டு தான் இருக்கு. அங்கே போய் நண்டு பிடிச்சிட்டான் போகிறவன்.
மேடம் நீங்க இங்கே இருங்க, அவனுங்களை போயிட்டு நான் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
சார் அவங்களை சும்மா விடாதீங்க சார், எல்லாத்தையும் மூஞ்ச உடச்சி போட்டுருங்க.
மேடம் நான் அவனுங்களை பாத்துக்கிறேன், don't worry. இப்ப நான் வரேன்டா.
போலாம்.
வாவ், நம்ம ஐட்டம் இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. டாய் வாங்கடா வாங்கடா. டா இதா வாங்கிக்கோங்கடா, இதுதான் கில்லியோட ஸ்பெஷல் அட்டாக்.
இனிமே இந்த நண்டா வெளில வரும். ஆ ம் பூண்டுருக்கா? ஏ ஒத்தி
கண்ணா என்னாலதான் நிப்பாட்ட முடியாது. இப்ப நீங்க எல்லாருமே அப்படியே கண்ணு இதை எரிஞ்சு அப்படியே மைக்க பத்தி உழுவ போறீங்க கண்ணா.
என்னடா
ஒரு வழியா முடிச்சாச்சு.
கீழே போடு, கீழே போட்டு இலை கீழே போடு. ஆ போட்டு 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 இலை போட்டு மூடு, இலை போட்டு மூடு.
வஷினி, யாரா இவன்?
யார் யா இவரு? இவங்க கூட பாசா?
யாரா நீ? இத்தனை பேர் அடிச்சு போட்டு வச்சிருக்க ஒத்தால இருந்து. எங்கடா என் பொண்ணு?
உங்க பொண்ணா?
அப்பா வந்துட்டீங்களா?
கை ஏ உள்ள ஏ இது பாரு, ஒரு இலைக்கு உள்ளே போடுறான்.
அப்பா அவனுக்கிட்ட இருந்து என்னை இவர் தான்ப்பா காப்பாத்தினாரு.
லேசாக எடுத்துட்டு உள்ளே தள்ளி இலையை போட்டு மூடு.
யாருமா அவனுங்க? எதுக்குன்னு துரத்துனானுங்க?
அப்பா அவனுக்கு யாருன்னு தெரியலப்பா, ஆனா என்னை இவர் தான்ப்பா காப்பாத்தினாரு.
ஆ ஆ போடு போட்டு மூடி, போட்டு மூடி, நல்லா அமுத்தி விட்ரு, இலையை அமுத்தி விட்ரு.
தெய்வம் மாதிரி வந்து.
ரொம்ப நன்றிப்பா தம்பி, நீ எங்க கூட வா, வாமா போவோம்.
ம் வா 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 வா.
சார் நான் எதுக்கு சார் உங்க கூட வரணும்? எனக்கு வேற வீட்டுல நிறைய வேலை இருக்கு. சின்சான் வேற எனக்காக காத்திருப்பான் வீட்டுல.
ம்
சார் எங்க அப்பா தான் உங்களை வாங்க சொன்னார்ல, இங்க வந்துதான் அவனுங்க கூட வாங்க.
சரிங்க மேடம், நீங்க கூப்பிட்டீங்க, வரேங்க கூட.
வஷினி, வண்டியில ஏறுமா.
ஏ நீ ஈரத்துக்கு போகிறா?
சார் நான் எப்படி சார் உங்க வண்டியில ஏறுறது? சார் சார் எங்க சார் போறீங்க? யோ
அப்பா அவர் எப்படிப்பா வருவாரு நம்ம கூட?
இருங்க பாய்.
வான்னு சொன்னாரு. ஐயா ஏய் யாரா நீங்க? டேய் டேய் விடுடா. ஏன்னா விட்டுனா ஏன்னா யோ உய்யா. ஏன்னா என்ன விட்டுருனா? ஏன்னா வேனுக்குள்ள போட்டீங்க நீ?
உள்ள உள்ள போட்டு இலைய அந்த ஓரத்தில் போட்டு மூடு, போட்டு மூடு, போட்டு மூடு.
போஸ்டர்ஸ் நீங்க யாருமே இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாம பாக்குறீங்களா? மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க.
பார்த்தா பாரு நண்டாவ.
இந்த கில்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து கில்லி தாஸ் அப்படி போட்டுருங்க ப்ளீஸ்.
ஆ
A few minutes later.
Sir என்ன சார் இங்க கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க?
சார் எங்க அப்பா உங்களை கூட்டு வந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
தம்பி, என் பொண்ணை காப்பாத்துனதுக்கு நன்றி. இனிமே நீதான் என் பொண்ணுக்கு பாடிகார்டு.
ஓ நான் உங்க பொண்ணுக்கு பாடி கார்டா? 1 மினிட் சார் வந்துடுறேன். சின்சானே
எடுத்து போடுறி. இதாரி இதில் போடுறி,
எப்படி கடத்திருக்கு பாருங்க சார்.
போடு. இரு வரேன், இரு வரேன். கட்டு கடிச்சிருக்கு ஒரு நண்டு எப்படி கடிச்சிருக்கு பாரு.
சின்சானா டா சின்சான்
சூப்பர் ஆக்ஷன்
ஓ விட்றா விட்றா, உடச்சி போடுறான், உடச்சி போடுறான்.
படிங்க.
சின்சானே நான் ஒரு இடத்துக்கு பாடி கார்டா வேற.
உள்ள உள்ள போட்டு மூடு மூடு. ஆ மூடு மூடு.
சூப்பர் ஆக்ஷன் காமெண்ட். என்ன மாமு சொல்ற? ஒரு இடத்துக்கு பாடி எடுக்க போறியா? அதுக்கு ஏன் மாமு இவ்வளவு சந்தோஷமா இருக்கே? அங்காச்சும் ஒரு பொண்ணு இருக்கா?
ஆமாடா சின்சானே, அங்க ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு வேற என்கிட்ட லவ் you சொல்லிச்சுடா.
ஓ அப்படியா விஷயம். மாமு இது உனக்கு சரிப்பட்டு வராது, நீ கம்முன்னு வீட்லயே தூங்கு.
சின்சானே எனக்கு தெரியும், நீ சும்மா இரு, நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு, இல்லைன்னா எனக்கு வேலை போயிடும்.
மாமு போவாத, பேச்சே கேட்க மாட்டான் இவன். எங்க பெருசா
திருப்பி கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணலாம் ப்ளீஸ்ங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு 20 நண்டு இருக்கும்.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதா நான் வீடியோ கொஞ்சம் நிறைய போடுவேன். Please subscribe. டேய் மச்சான், என்னடா பண்றாங்க?
இவன் வேற வந்திருக்கானா? என்ன பண்ண போறான்னு தெரியலையே, பாப்போம்.
டேய் மச்சான், நான் ஒரு பொண்ணுக்கு பாடி கார்டா வேலை செய்ய போறேன்டா.
என்ன மாமா சொல்ற? ஒரு பொண்ணுக்கு பாடி கார்டு செய்ய போறியா? மாமா, இதுக்கு ஏன் மாமா இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
டேய் மச்சான், நான் சந்தோஷமா இருக்கிற காரணமே வேறடா. அந்த பொண்ணு என்ன பார்த்து லவ் யூன்னு சொன்னாடா.
மாமா லவ் you தான் சொல்லிச்சு.
புடியா, கடிக்கு தான் முடியாத. சரி புடி, நீ ஒரு தைரியமான ஆள்டா.
எப்படி இது புரியும்? நீ தான் பழைய காலத்து போமா.
நான் பூமரா?
இந்த போடு போடு, இந்த போடு போடு, இதில் போடு.
அவ பேர் வஷினிடா.
மூடு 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 மூடு.
அப்பனா அந்த பொண்ணோட பார்க்க கேங்ஸ்டர் மாதிரி இருந்தாரா?
Yes bro, yes.
என்ன மாமா சொல்ற? அவர் பார்க்க கேங்ஸ்டர் மாதிரி இருந்தாரா?
ரெட் டிராகன், ரெட் டிராகன். டேய் மச்சான், என்னடா இப்படி கத்துற? காது வலிக்குது.
மாமே, அவர் வந்து ரெட் டிராகன்.
ஏ அங்கே தான் கடைசா மூத்திரம் பஞ்சாரு பீ பண்ணிட்டாரு.
மாமே, அவர் கிட்ட கூட்டிட்டு போ மாமே.
ஓ, நாங்க கூட்டு போன அப்புறம் நீ ஏழை கரெக்ட் பண்ணுவ அதானே? அதுதான் வாய்ப்பு இல்ல ராஜா.
குடிச்சாச்சரா?
பை.
ஆமாம், ஆனில் தான் இருக்கு.
மாமே.
ஒரு லைவ்ல கட்டுறா, கட்டு கட்டு, நண்டை கட்டு.
ரெட் டிராகனுக்கு கண்டிப்பா பாடி கார்டா
கீழே காமிக்கு.
மூடு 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 மூடு. சரி மூடு.
காமிக்க எவ்வளோ நண்டு?
மூடு.
அவன் வந்துருவான்.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன் சார். உங்க பொண்ணுக்கு நானே பாடி கார்டா இருக்கேன். ஓகே, எனக்கு
ரொம்ப நன்றிப்பா தம்பி.
அப்பா அவர்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
ஓகேம்மா.
என்கிட்ட தனியா பேசணுமா? ஒருவேளை இருக்குமோ? மேடம் சொல்லுங்க மேடம், எனக்கு கூப்பிட்டீங்க தனியா பேசணும்னு.
சார், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் சார், எனக்கு பாடி கார்டு சுத்தமாக பிடிக்காது. எங்கள் அப்பா தான் பாடி கார்டு வச்சுக்கலாமா சொல்லி உங்களை வைக்க வச்சிருக்காரு. என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. இனிமேல் நீங்கள் தான் பாடி கார்டு, அவ்வளோதான்.
வெறும்
அந்த ஒரே அந்த இது வந்திருக்குல்ல, நுர போயிருக்குல்ல, அதுலலாம் விடுங்கடா இருக்கும்.
நான் உன்னை லவ் பண்றேன்டி.
என்னத்துக்கு என்ன லவ் பண்றீங்களா? ஐயோ ஐயோ, இது மட்டும் என் அப்பா கிட்ட இருந்தா என்ன?
பாருங்க, எங்கள் நண்டு பிடிக்கிற டீமை பாருங்க.
அவன் என்ன லவ் பண்றான்ப்பா.
ஆ எல்லாம் ஆய் சொல்லு, எல்லாம் ஒரு ஆய் சொல்லு. ஆ சத்தம் போடு, சத்தம் போடு, சத்தம் போடு. ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு. நீ போகாத செடியா, நீ போகாத.
விட முடியாதுடா.
முன்னாடி ஒப்பம்
அவன் உடம்பு முடியாம போயிடலடா.
நினைச்சு கூட பார்க்க முடியல. என்னால தான் பாடி லவ்வரா இருக்க முடியாது.
அங்கே பிடிச்சான் பாரு, அங்கே பிடிச்சான் பாரு.
ஆளை விட்டு நான் கிளம்புறேன்.
நீ மட்டும் எனக்கு பாடி கார்டுனா என்ன அவனு யோசிச்சு பாரு. 10 கிலோ கறி வேணும்பா.
போடுறா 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 போடுறா.
எவ்வளவு திறந்தே பொண்ணுக்கு பாடி கார்டா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உனக்கு குத்தி கொள்ள போறேன்டா.
சார், என்ன விட்டுருங்க சார்.
எவ்வளவு திறந்தா பொண்ணுக்கு பாடி கார்டா இருக்க மாட்டேன் சொல்லிட்டா.
எம்மா தாயே, நான் பாடி கார்டாவே இருக்கேம்மா.
இல்லை, உன்னை போவேணான்னு சொன்னடா. ஏய்
இன்னும் நம்ம பையன் வர காணாம.
போடா.
அப்பா அவன் எதுக்குப்பா வரணும்? நம்ம மட்டும் போனான்ப்பா.
வெயிட் பண்ணுமா, வந்துருவான் அவன். வந்தோடனே சேர்ந்து போனான் சரியா?
பாஸ் ஒரு சீக்கிரம் வர சொன்னாரு, என்ன காரணம் தெரியலையே. சரி என்னன்னு கேட்போம். பாஸ் என்ன விஷயமா கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
இதுதான் சார் நல்ல காரியமா போறோம்பா.
நல்ல காரியமா? என்ன காரியம் சொல்லுங்க.
இதுதான் சார், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறோம்.
என்னது, வஷனிக்கு மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா? சரி சார், பாருங்க.
மெலிகாசு பாருன்னு சொல்றேன், நீ என் கூட வரப்பா. நாங்க முன்னால போறோம், நீ பின்னால வந்துரு, சரியா?
சரிங்க சார், நானும் கூட வரேன்.
டேய், நாங்க முன்னால போறோம், பின்னால வந்துருங்க, சரியா?
Okay boss.
பசினிமா போடுற இல்ல, பெட்ரோல் போடுறேன், பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு.
சரிங்கப்பா.
டேய், வேகமா ஓட்டுடா காரு, பாஸ் பின்னாலே நம்ம போறோம்.
அப்பா, நீங்க பாக்குற மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலப்பா, வேணாம்ப்பா.
பசினிமா பெட்ரோல் பங்க் வந்தாச்சு அப்பா.
எங்கள் டீம் நண்டு பிடிக்கிற டீம் பாரு, எல்லாம் பாரு பாரு பாரு, நண்டு பிடிக்கிற டீம் எல்லாம் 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 மொத்தம் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து ஒரு ஆய் சொல்லு. எல்லாம் ஆய் சொல்லு.
அப்பா, எங்க நாலஞ்சு பொறுக்கி பசங்க வந்து
கரெக்டா கரெக்டா.
பயப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன். டேய், யாரா நீங்க?
நாங்க யாரோ கேக்குற உன் கூட?
எது? இல்லை, வீட்டில் போய் தான் யாரும் பார்க்கணும். இது வீட்டில் போய் தான் கையை வச்சா கையை உடச்சிடும், எவனும் கையை கூடாது இல்லை.
எனக்கு எவன் சண்டைக்கு.
அப்பா, சேஃபா சண்டை போடுங்க.
இப்போ என்ன பண்ணுறோம்? நேராக போகிறோம்.
உன்னால என்ன அடிக்க நான் தான்
ஒரு அண்ணன் கூட ஏய் கையை கையை அரைக்கூடாது. ஒரு 100 ரெண்டு
இதோ வாங்கிக்கோடா.
உங்க சின்னாத்த வேலை ஆரம்பிச்சு.
அடிக்க முடியாதா? உங்க எல்லாத்தையும் கொல்ல போறேன்டா.
செருப்பு?
வாடா வாடா.
மயிரை புடுங்கு.
என்னடா பின்னால் நடிக்கிற? ஆம்பளை இருந்தா முன்னால இருந்தா பாப்போம். டேய்.
அட்ரா பார்ப்போம், நண்டு புடுறா. ஐயோ, எப்படி போறது? ஆ? நண்டுண்ணா. ஓ ஓ ஓ.
போயிட்டு வரேன்டா, இருடா வரேன். பாஸ் வந்துட்டேன். அந்த ரெட் டிராகன் மேலே நெருப்பு போட்டேன்.
சார், உன்னை தூக்கிட்டு வந்துட்டான் சார்.
ராகுல் எங்க ராகுல்?
டேய், அவனை முட்டி கால் போட்டு நிக்க வேண்டாம்.
டேய், யாரா நீங்க? என்ன இருக்கிற இங்க தூக்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க? எனக்கு 1008 வேலை இருக்கிறேன், நான்
போங்க போங்க போங்க.
டேய் கண்ணா, என்ன
ம் ம் போங்க, இருக்கு போங்க.
டேய் நீ என்ன கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
போங்க, எல்லாரும் ஆளுக்கு பார்த்து.
என்ன விடுங்க, நான் போறேன்.
கண்ணா, உன்னை நான் விடுறேன், வெயிட் பண்ணு. உனக்கு பாச பிடிக்குமா இல்ல பாஸோட பொண்ணு பிடிக்குமா கண்ணு?
டேய், என்னடா பண்ண பாசியும் பாஸோட பொண்ணையும்?
கண்ணா, நான் சொல்றேன் கண்ணு, ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உனக்கு யார பிடிக்கும்?
டேய், எனக்கு அங்க ரெண்டு பேத்தையும் பிடிக்கும்டா.
கண்ணு, ரொம்ப தப்பு போயிட்ட கண்ணு. யாராச்சும் ஒருத்தவன உங்களை காப்பாத்த முடியும், ரெண்டு பேர்த்த காப்பாத்த முடியாது கண்ணு. ரெண்டு பேருமே தனித்தனி இடத்துல இருக்காங்க. அங்க இடத்துல பாம்பு இருக்கு, 10 நிமிஷத்துல வெடிக்க போகுது. ஆப்ஷன் ஏ, பொண்ணோட அப்பாவை போய் காப்பாத்துனா. ஆப்ஷன் பி, அவங்களோட பொண்ணை போய் காப்பாத்துனா. அது உன் விருப்பம் கண்ணு.
என்னது பாமா? டேய், யாரா நீ? இதுக்குடா பாம்பு வச்சிருக்க?
கண்ணு, நான் யாருன்னு கேக்குறியா? நான் யார் தெரியுமா? ரெட் டிராகனோட தம்பி. நான் தான் ரெட் டிராகன் இருக்க வேண்டிய இடம். அம்மா வந்துட்டான், அதனாலதான் இந்த வேலையை செஞ்சேன்.
அடா பாவி சண்டாளா, கூட சொன்ன கொல்ல பாக்குறியே, உனக்கு வெக்கமா?